Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவார்ந்த வேண்டுகோள், நம்ம சேனலில் வீடியோவில் ஸ்டோரி சொல்லும்போது ஒரு சமையல் குறிப்பு ஒன்று சொல்லப்படும் இனிமேல். அதனால் வீடியோவை கடைசி முடிய பாருங்கள். கணவரிடம் கடந்த கால காதலை சொல்லலாமா என்று ஒரு சகோதரி என்னிடம் கேட்டாள். அந்த சகோதரிக்கு நான் ஒன்று சொல்கிறேன். சகோதரியே, உங்கள் முன்னாள் காதலனுடன் சகலமும் முடிந்து, என்ன புரிகின்றதா? சகலமும் முடிந்து காதல் முறிவு ஏற்பட்டு விட்டது என்றால் அதனை சமாளிக்க மறந்து திரும்பவும் காதலில் விழுந்து நல்ல துணையை கணவராக ஏற்றுக்கொண்டேன் என்றால் இது சூப்பர் ஐடியா என்றுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதைவிட சூப்பர் ஒரு ஐடியா சொல்லட்டுமா? நேராக போய் உங்கள் மாமியார்கிட்ட சொல்லி பாருங்களேன். என்ன பதட்டமாக உள்ளதா உங்களுக்கு? பின்ன என்னம்மா கதை இது? ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுறேன். வைக்கப்போரில் போய் ஒருத்தன் தீ வைத்த கதையாய் இருக்கு. பின்ன என்ன சொல்கிறதா இருந்தா? திருமணத்திற்கு முன்பே சொல்லி இருக்கணும். இப்போ சொல்லி என்ன ஆக போகுது? இரண்டு பேர் வாழ்க்கையும் தான் வீணாகும். உங்கள் வாழ்க்கை ஒரு பொய்யில் தொடங்கி பொய்யில் முடிய வேண்டாம். தேவையில்லாத கதையெல்லாம் யோசித்து பழசை கிளற போய் உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு ஆயிடும். உங்கள் மனசில் இருந்து பாரம் இறங்கலாம். ஆனால் உள்ளேயே வச்சிக்க முடியாமல் வெளியவும் சொல்ல முடியாமல் உங்கள் கணவரின் நிலைதான் கவலைக்கிடமாகிவிடும். என்னதான் பரந்த மனப்பான்மை இருந்தாலும் இவ்வளவு நாள் இல்லாமல் இப்போ ஏன் சொல்கிற, இன்னும் எத்தனை பொய் சொல்லி இருக்க, இப்படி ஆயிரம் கேள்விகள் உங்கள் கணவர் மனதில் எழும். அதனால் வாயை மூடிக்கொண்டு உங்கள் பழைய காதல் கதையெல்லாம் சுருட்டி சுடுகாட்டிலே எரிச்சிடுங்கள். பாவம், உங்களை நம்பி இருக்கும் உங்கள் கணவரை ஏமாற்றி விடாதீர்கள் சகோதரியே. இனிமேலாவது உங்கள் கணவருக்கு துரோகம் பண்ணாமல் இருங்கள்.
டிப்ஸ் 1, வெங்காயம் பஜ்ஜி செய்யும்போது வெங்காயத்தின் தோலை உரிக்காமல் வட்டமாக வெட்டிவிட்டு பின்னர் தோலை உரித்தால் வெங்காயம் தனித்தனியாக பிரியாமல் வட்டமாக இருக்கும். பஜ்ஜி நன்றாக சுவையாக வட்டமாக வரும்.